பிரணவ வாஸ்து நேயர்களுக்கு வணக்கம். சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல மாணவன் கிருத்திக் ரோஷன். குருஜி, இப்ப வாஸ்து விசிட் நம்ம போயிட்டு இருக்கோம் குருஜி.
ம். ம்.
இதுல ஒவ்வொரு வீடுகளும் ஒரே மாதிரியான பாதிப்புகள் தான் இருக்கு.
ம்.
ஆனா நீங்க வடமேற்கு திசை பாதிச்சிருக்கு, ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒவ்வொரு பலன் சொல்றீங்க. அது எப்படி குருஜி?
அதாவதுமா, இப்போ நம்ம ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, பொதுவா அந்த வாஸ்து, ஜோதிடம் அப்படின்றத யாரு ரொம்ப அதிகமா பார்ப்பாங்க அப்படின்னா, மன ரீதியான பலகீனம் உள்ளவர்கள். அதாவது மனோபலம் குன்றியவர்களுக்கு மட்டும்தான் என்ன தேவைப்படும்னா அறிவுரை தேவைப்படும், வழிகாட்டுதல் தேவைப்படும். அப்போ ஒருத்தர் வழிகாட்டியா இருக்கிறார் அப்படின்னும் போது அவர் எந்த நிலையில இருப்பார்? மனோபலம் உள்ளவராக இருப்பார். அப்போ மனோபலம் இருப்பவரால தான் மனோபலம் இழந்தவருக்கு அறிவுரை சொல்லி அவரை என்ன பண்ண முடியும்? வழி நடத்த முடியும்.
கொண்டு வரும்
இப்போ மனோபலம் குன்றும் பொழுது இயற்கையிலேயே அவர்களுக்கு என்ன ஏற்படும் அப்படின்னா மன உளைச்சல்களும் ஏற்படும். அப்ப அந்த மன உளைச்சல்கள் என்னவாக மாறும்னா நோய்களாக மாறும், பிரிவாக மாறும். அதே போல தன்னுடைய இழப்புகளை நினைச்சு நினைச்சு அவங்க வந்து முதல்ல இழக்கிறது என்னன்னா தூக்கம் தான். அப்போ ஒருத்தருக்கு மனோபலம் இருக்கிறது, அவர் சந்திர பலத்தோடு சிறப்பா வாழ்ந்துகிட்டு இருக்கிறார் அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா வடகிழக்கு பகுதியை குறிக்கும். மனோபலத்தை அவர் இழந்துட்டார் அப்படின்னா அது வந்து வடமேற்கு பகுதியை குறிக்கும். சோ இப்ப வடமேற்கு பகுதியில இருக்கிற பிரச்சனைய சரி செய்யற பொறுப்பு யாருக்கு இருக்கிறது? வடகிழக்கு பகுதிக்கு தான் இருக்கிறது.
இருக்கு
இப்போ இந்த வடமேற்க வந்து எந்த அளவுக்கு ரொம்ப லேசா நம்ம வச்சிருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம மனசும் எப்படி இருக்கும்? ரொம்ப லேசா இருக்கும்.
லேசா.
இப்போ இந்த வடமேற்கு பகுதி பாதித்த கலாச்சாரம் எப்ப தோன்றி இருக்கிறது அப்படின்னா நம்ம வந்து படி என்ற கலாச்சாரம் வந்ததற்கு பிறகுதான், கழிவறை அப்படின்ற கலாச்சாரம் வந்ததற்கு பிறகுதான். இப்ப நம்ம வாஸ்துல என்ன சொல்லுவோம்? வெளிப்படி அமைக்கிறது அப்படின்னா வடமேற்குல போடுங்க அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமா,
அதுக்கப்புறம் வெளி கழிவறை அமைக்கிறதுனா வடமேற்குல போடுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
வடமேற்கு
இப்போ இங்க என்ன தவறுகள் நடக்கிறது அப்படின்னா, படி அப்படின்றது ஏணியினுடைய பரிணாமம். படி அப்படின்றது என்ன?
ஏணியுடைய பரிணாமம்
ஏணியினுடைய பரிணாமம். ஏன்னா கேதுனா ஏணிதான். அப்போ நீங்க நல்லா கவனிச்சு பார்க்கணும். இப்போ ஒரு ஏணி அப்படின்றது ஒரு இடத்துல சாத்தி இருக்கும் பொழுது அதனுடைய அடர்த்தி அதிகமா இருக்கா கம்மியா இருக்கா?
கம்மியா இருக்கும் குருஜி.
ஓகே. இப்போ அந்த பரிணாமத்தை நம்ம ஊர்ல படி என்ற பேர்ல எப்படி பண்றாங்க?
அதிக கனமாக போடுறாங்க,
அதிக கனமாக பண்றாங்க. அப்போ ஒரு அதிக கனமான பொருள் ஒரு இடத்தை ஆக்கிரமிக்கும் பொழுது அங்க என்ன ஆகுதுன்னா இருட்டும் சேர்ந்து என்ன பண்ணப்படுகிறது?
ஆக்கிரமிக்கப்படும்
ஏற்படுகிறது. அப்போ ஒரு ஒரு குறுகிய அறையில நிறைய பொருள் அடைத்து வைத்திருக்கும் போது நம்மளால சுவாசிக்க முடியுமா?
முடியாது.
முடியாது. அப்போ நமக்கு அது ஒரு வித மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். உதாரணமா ஒரு லிப்ட்ல நம்ம ஒரு கூட்டத்துல போகும்பொழுது கூட நம்ம அதை வந்து என்ன பண்றோம்?
ஆமா குருஜி,
உணருகிறோம். ஒரு நெருக்கடியான இடத்துல போகும்பொழுது உணருகிறோம்.
மூச்சு திணறல்
அப்ப என்னன்னா நம்ம இந்த வடமேற்கு பகுதியை நெருக்கடி ஏற்படுத்தும் பொழுது அந்த வீட்டில் வாழக்கூடியவர்களும் நெருக்கடியான மனநிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். யாரு நெருக்கடியான மனநிலைக்கு தள்ளப்படுகிறார்களோ அவர்களால் அந்த வீட்டில் உள்ளவர்களும் அதே நெருக்கடியை என்ன பண்றாங்க, அனுபவிக்கிறாங்க.
பாதிப்பு
அப்போ நம்ம என்ன பண்ணக்கூடாது, வீட்டுக்கு உள்மூலையில வடமேற்கு பகுதியில படிக்கட்டு வந்தாலும் ஒரு பிரச்சனை, வீட்டுக்கு வெளியில வடமேற்கு பகுதியில படி போட்டு கீழே கழிவறை போட்டாலும் வேற பிரச்சனை, வடமேற்கு பகுதி படிக்கட்டை காம்பவுண்டோட கனெக்ட் பண்ணாலும் வேற பிரச்சனை.
பிரச்சனை.
அதே போல வடமேற்கு பகுதி அப்படின்றது வெட்டப்பட்டாலும் பிரச்சனை. இப்ப இந்த வடமேற்குல எத்தனை பிரச்சனைகளை பாக்குறோம்? வடமேற்கு உள்படி ஒரு பிரச்சனை, வடமேற்கு வெளிப்படி அதிக கனமா போடும் பொழுது ஒரு பிரச்சனை, வடமேற்கு வெளிப்படியோடு கீழே கழிவறை போடும் பொழுது ஒரு பிரச்சனை, வடமேற்கு படியை காம்பவுண்டோடு கனெக்ட் பண்ணும் பொழுது ஒரு பிரச்சனை.
உள்படி வட பிரச்சனை, கழிவறை இன்னொரு பிரச்சனை. இணைக்கும் பொழுது
அப்ப வடமேற்கிலே எத்தனை பலன்கள் மாறுது?
நாலு பலன்கள் மாறுகிறது.
நாலு பலன்கள் மாறுகிறது. சரி, அப்ப அந்த வடமேற்குக்கு எந்த கிரகம் அதிபதி அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன்னா மூன், அதாவது சந்திரன் தான்.
சந்திரன்
அப்ப சந்திரன் அப்படின்ற கிரகமாக அங்க யாரு வருகிறார் அப்படின்னா அந்த வீட்டுடைய பெண்மணி தான். யாரு? அந்த வீட்டோடைய பெண்மணி.
வீட்டுடைய பெண்மணி.
அப்போ அந்த வீட்டுடைய பெண்மணின்ற ஒரு பிரதானமான ஒரு நபரால் அவருடைய ஆளுமை அங்க அதிக மன அழுத்தத்திற்கு உள்ளாகி தன்னுடைய பலகீனத்தை இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையுமே திணிக்கிற மாதிரி ஒரு சூழல் ஏற்படும்.
கண்டிப்பா
அப்ப என்ன ஆகும்னா அந்த பெண்மணிக்கு மனோபலம் குறையிறதுடைய வெளிப்பாடு பேர் தான் பொசசிவ். அப்ப என்ன ஆகும்னா மனபலம் குறையிறத தானே நம்ம சந்தேகம்னு சொல்லுவோம், இயலாமையை தானே நம்ம வந்து பொசசிவ்னு சொல்றோம்.
கண்டிப்பா சந்தேகம்
அப்போ இந்த இடத்துல அந்த அந்த வீட்டுல யாரு அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்றாங்களோ, அது ஆணோ பெண்ணோ, அந்த வீட்டுல அதிக நேரம் இருப்பவர்களுக்கு இந்த பலகீனமான மனநிலையோடு தாழ்வு மனப்பான்மையும் பொசசிவும் ஏற்படும். அப்போ இந்த மனம் பலகீனம் அடையும் பொழுது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உணர்ச்சிகள்லாம் குறைஞ்சிரும், ஆசைகள் எல்லாம் குறைஞ்சிரும்.
குறைஞ்சு
அப்ப உணர்ச்சிகள் குறையும் பொழுது நம்ம கையை கிழிச்சுக்கிட்டாலும் சரி, தலையை மோதிக்கிட்டாலும் சரி, அதுல என்னவா இருக்காது, வலியே வராது.
வராது.
இப்போ ஒருத்தர் தற்கொலை பண்ணிக்கிறார் அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா விரக்தியில தானே பண்றாரு.
ஆமாம்,
அப்போ அந்த விரக்தியோடைய நிலையில இருக்கும் பொழுது அந்த தூக்கு போடுறதினுடைய வலி அவருக்கு என்ன தெரியாது, பெருசா தெரியாது.
வலி தெரியாது தெரியும்
ஏன்னா உயிர் போறதுன்றது எல்லா ஆசைகளும் இருக்கும்போது அந்த உயிரை காத்துக்கிறதுக்கு நமக்கு தோணும்.
தோணும்.
எதுவுமே இல்லைன்னும் போது இதுக்கப்புறம் இருந்து என்னன்றதை நம்மளே என்ன பண்ணுவோம், விடுவிச்சுப்போம். இதனாலதான் இந்த வடமேற்கு பகுதியை தற்கொலை பகுதி, மனம் சார்ந்த பகுதி இப்படியெல்லாம் நம்ம சொல்றோம். அப்போ இது இதை இதை பொறுத்து அவர்களுக்கு பொருளாதார பிரச்சனையா அல்லது குடும்ப பிரச்சனையா அப்படின்றத இப்ப நான் வடமேற்குல ஒவ்வொரு விஷயங்கள் சொன்னேன் இல்லையா, இதை பொறுத்து நம்ம என்ன பண்ணணும்னா முடிவு செய்ய வேண்டும்.
கண்டிப்பா குருஜி. ஆமாம் குருஜி.
அப்போ அது உள்மூலையா வெளி மூலையா அப்படின்னு பார்க்கணும். சரி, இப்போ உள்மூலை படின்னு வருதுன்னு வச்சுப்போமே. இப்போ உள்மூலை படி அப்படின்னு வரும்பொழுது அவங்களுக்கு கீழ்த்தளத்திலிருந்து மேல்தளம் வரையுமே ஒரு ஓப்பன், ஒரு ஹைரூஃபான ஒரு விஷயம் ஏற்படுது.
ஹை சீலிங். ம். ஆமாம். போர்
இப்போ இந்த இடத்துல என்ன ஆகும்னா, வடமேற்கு வளருகிற பொழுது தென்கிழக்கு பள்ளமாகிற மாதிரி ஒரு பொசிஷனை உருவாக்குது.
கொண்டு வருது. ஆமாம்.
அப்ப அந்த வீட்டுல கன்ஃபார்மா பெண்ணு தான் பிரச்சனை நம்ம எடுத்துக்கலாமா?
ஆமாம் குரு. ம்.
அப்போ இந்த இடத்துல இவங்களுக்கு என்ன இருக்கும்னா பொருளாதார பிரச்சனை எல்லாம் இருக்காது, எல்லாம் இருக்கும். ஆனா சரியா வாழல அப்படின்ற விரக்தி இருக்கும்.
ஃபிஃப்டீன் நிலை.
காரணம் என்னன்னா, அந்த உள்மூலை வடமேற்கு படிக்கட்டு அந்த வீட்டுல யாரையுமே மனோபலத்தை குறைச்சிரும். மனோபலம் குறையும் பொழுது அங்க உணர்ச்சிகள் ஆசைகள் எல்லாம் அடங்கிடும் இல்லையா, ஒடுங்கிடும் இல்லையா?
ஆமாம்.
அப்ப அவருக்கு எப்படி சம்பாதிக்கணும்னு தோணும்?
தோணும்.
அப்ப எப்படி அவருக்கு ஆரோக்கியமா இருக்கணும்னு தோணும்? அப்ப எப்படி அவருக்கு காலைல எழுந்து தன்னுடைய லைஃப் ஒரு ரொட்டீனா ஹாப்பியா ஓட்டணும்னு தோணும்?
கண்டிப்பா.
எதுவுமே ஓட்டாது. அப்போ இது இந்த கலாச்சாரம் அப்படின்றது இந்த ஐம்பது வருட காலகட்டத்தில் வளர்ந்ததினுடைய வெளிப்பாடு மனிதர்களுடைய மனதை பலகீனப்படுத்தக்கூடிய நிலைக்கு வாஸ்து கொண்டு செல்கிறது.
கண்டிப்பா.
இந்த பலகீனம் அடைந்ததுனால தான் இன்னைக்கு ஜோதிடமும் வளர்ந்திருக்கிறது.
வளர்ந்து. கண்டிப்பா.
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
புரியுது.
அப்ப மனிதர்களுடைய பலகீனத்தை சரியா புரிஞ்சு அவங்க நடக்கிற விஷயத்துல இல்லாததுனாலதான் அவங்க வந்து இந்த குருவை கூட சரியா தேர்ந்தெடுக்க முடியாத இடத்துல இருக்காங்க.
இருக்கு.
எதை தின்னா பித்தம் தீரும். ஏன்னா அவங்க இருபது வருட மன உளைச்சலுக்கு ஒரு நிமிடத்துல ஆறுதல் கிடைக்குமா, ஒரு நிமிடத்துல தீர்வு கிடைக்குமா நினைச்சிடுறாங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா.
இப்ப ஒரு நாள்பட்ட நோய்க்கு ஒரு நாள்ல தீர்வு கிடைக்குமா?
கிடையாது குருஜி.
இப்போ ஒரு உடல் பருமன் அப்படின்றது நாள்பட்ட நோய், நாளைக்கே குறையுமான்னு கேட்க முடியுமா?
குறையாது.
அப்போ இந்த வடமேற்கு பகுதி அப்படின்றது நாள்பட்ட பிரச்சனைகளை வைத்திருக்கிறது. அப்ப அந்த நாள்பட்ட பிரச்சனைகளை இமிடியேட்டா நம்மளால என்ன பண்ண முடியாது, சால்வ் பண்ண முடியாது.
கண்டிப்பா. சால்வ் பண்ண முடியாது.
அதனுடைய அடிப்படையில தான் ஒவ்வொரு வீட்டுக்கும் இப்ப நான் சொன்ன உள்மூளைப்படியும் நீங்க பாத்தீங்க, வெளிப்படிக்கட்டு கீழே கழிவறையும் பாத்தீங்க, வடமேற்கு வெட்டப்பட்டதும் பாத்தீங்க.
பலன். ஆமாம். வெளிமூலை. பகுதி. ஆ கண்டிப்பா.
அதே போல வட மேற்கு அப்படின்ற ஒரு விஷயத்துல அதிக பாரம் இருக்கிறதையும் நம்ம பார்த்தோம்.
ஆமாம்.
அதனுடைய அடிப்படையில தான் நம்ம என்ன செய்யறோம்னா, அதனாலதான் உள்ள என்ட்ரி ஆனோடனே நான் கேட்கிறேன், உங்களுக்கு எத்தனை வாரிசுகள், வீட்டுல எத்தனை நபர்கள் இருக்கீங்கன்றத ஃபர்ஸ்ட் நம்ம கேட்டுக்கிறோம்.
கண்டிப்பா. இருக்கீங்க.
அப்போ ஒருத்தருக்கு மன உளைச்சல் இருக்குன்னாலே உளைச்சலுக்கு உரு உறுப்புகள் எது அப்படின்னா கழிவு நீக்க உறுப்பு தான்.
உறுப்புகள்
ஏன்னா நம்ம சந்தோஷமா இருந்தாதான் கழிவு நீக்க உறுப்பு என்ன பண்ணும், சரியா வேலை செய்யும்.
செயல்படும். ம்.
அப்ப கழிவு நீக்க உறுப்புகள்ல முதன்மையானது எதுனா கல்லீரல், அதுக்கு அடுத்தபடி என்ன, இரைப்பை, அதுக்கப்புறம் கிட்னி.
சிறுநீரகம். ம். இரைப்பை.
அப்ப வடமேற்கு அஃபெக்ட் ஆனா இது எல்லாம் அஃபெக்ட் ஆகும்.
பாதி.
அப்ப வடமேற்கா அஃபெக்ட் ஆன வீட்டுல ஒருத்தர் இருக்கும் பொழுது அவருடைய மனோபலத்தை அது குறைக்கிறது. அந்த மனோபலம் குறைந்த நிலைமை அப்படின்னு வரும் பொழுது அங்க முழுமையா எட்டாம் பாவம் செயல்பட ஆரம்பிக்குதா?
செயல்படுகிறது. கண்டிப்பா.
அப்பதான் அவருக்கு என்ன ஆகுதுன்னா எதிரினா என்னன்னு தெரியும், விரக்தினா என்னன்னு தெரியும், கடன்னா என்னன்னு தெரியும், தடைனா என்னன்னு தெரியும்.
கடன்.
அப்போ அப்புறம்தான் அப்ப என்ன பண்றாருன்னா எல்லா பரிகாரங்களையும் செஞ்சு அந்த இடத்துல தோல்வியே அடைகிறார். அப்போ ஒரு வீட்டோடைய ஒரு மனிதனுடைய மனோபலத்தை வச்சிருக்கிற இடமே எதுனா இந்த வடமேற்கு பகுதி தான்.
வடமேற்கு பகுதி.
இந்த வடமேற்கு பகுதியில படி என்ற பெயர்ல என்ன பண்றோம்னா, அதே போல நார்த் ஈஸ்ட் போர்டிகோன்ற பேர்ல கட் பண்ணிட்டு வடமேற்கு பகுதி வளருகிற அமைப்போ ஒரு பெரிய பிரச்சனை.
கட்
அப்போ வாஸ்துவே எங்க இருக்குன்னா வடமேற்குல தான் இருக்கு.
இருக்கு.
ஓகேவா?
கண்டிப்பா.
அப்போ நிறைய பேர் இன்னைக்கு வந்து கிழக்கு பார்த்த மனை தான் நல்லது, வடக்கு பார்த்த மனை தான் நல்லதுன்னு மக்கள் மனசுல என்ன பண்ணிட்டாங்க, பதிய வச்சுட்டாங்க.
ஆழமா பதிஞ்சிருச்சு குருஜி. ம்.
அப்ப பதிய வைக்கும் போது இந்த வடமேற்குல பண்ற தப்பு தான் பிரச்சனை. அப்ப வடமேற்குல நம்ம எப்படி போடணும்? உள்மூலைப்படி போடக்கூடாது.
போடக்கூடாது.
வெளியில போட்டா ஓப்பன் ஸ்டேர் கேஸ் கொடுக்கும் போதுதான் அந்த ஏனியை சாத்தி வச்ச ஃபீல் இருக்கும், காற்றோட்டமா இருக்கும், லேசா இருக்கும்.
போடணும். இருக்கும். இருக்கும். இருக்கும்.
அப்போ இந்த இடத்துல அந்த படிக்கு நான் செக்யூர் பண்றேன்ற பேர்ல சுவர் எழுப்பி அதுக்கு ஒரு கேட்டு போட்டு அதுல வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணும்போது அது ஒரு பிரச்சனையா மாறுது.
மாறுது.
அப்ப படியினுடைய பரிணாமம் எதுன்னு சொல்லியிருக்கிறேன், அதாவது ஏணியோடைய பரிணாமம் தான் படின்னா, அந்த ஏணிய ஒரு சுவர் ஒரு இடத்துல சாற்றி வைக்கும் பொழுது அந்த இடம் ஏணி இருக்கும், ஆனா வெற்றிடமா தான் இருக்கும்.
ஓப்பன் ஆ. இருக்கும்.
ஆனா இப்போ அதை நம்ம வந்து ரொம்ப கனமான நிலையில செய்யும் பொழுதுதான் அங்க பிரச்சனை அதிகமாகுது. அந்த வீடுகளை தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம்.
பார்த்து
அப்போ எல்லாருமே நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வீடு கட்டுறன்ற பேர்ல இதையே பண்ணும் பொழுது அப்ப இதையே தானே நம்ம அழுத்தி அழுத்தி சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு வரோம்.
சொல்ல முடியும். கண்டிப்பா. ஆமா குருஜி.
அப்ப இந்த இடத்துல அதாவது ஒரு வாஸ்துவை வந்து நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா, ஒவ்வொரு இடமும் நமக்கு ஒவ்வொரு அனுபவம். அந்த வடமேற்கு எந்தெந்த வடிவத்தில் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பொறுத்து அங்க பலன் சொல்லக்கூடிய முறை மாறுபடும்.
ம். பலன்கள் பா மாறுபடுகிறது.
ஓகேவா? அப்ப என்னன்னா இதுதான் அதுல இருக்கிற லாஜிக். இப்ப புரிஞ்சுதா? இப்ப வடமேற்கு படின்றது ஓகே, ஆனா அதை எப்படி போடுறோம், வடமேற்கு கழிவறைன்னு அதை எப்படி அமைக்கிறோம், வடமேற்கு இடத்தை எப்படி நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்றத பொறுத்து தான் அவங்க வீட்டுல வடகிழக்கு எவ்வளவு சிறப்பா இருக்குன்றத நம்ம என்ன பண்ண முடியும், முடிவு செய்ய முடியும் அப்படின்றதுதான் இதோடைய யதார்த்தம்.
புரியுது குருஜி. அப்படிங்கிறது தான் முக்கியமா முடிவு பண்ண முடியும்.
இப்ப நான் சொன்ன அமைப்புலலாம் வீட்டுல இருக்கிறவங்க கண்டிப்பா மனோபலம் குன்றியவர்கள் தான்.
மனோபலம்
ஏன்னா இது ஆணை விட பெண்ணை தான் பயங்கரமா என்ன பண்ணும், அடிக்கும்.
பாதிக்குது.
ஒருவேளை பெண்கள் போலவே ஹார்மோன் சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்குன்னா அவங்க வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க. ஏன்னா வடமேற்கு பாதித்த வீட்டுல ஆண் வீட்டுக்குள்ளேயே என்ன பண்ண மாட்டாரு, வரமாட்டாரு.
இருக்க மாட்டாரு. ம்.
அவர் வெளிநாட்டுல இருப்பாரு, அலைச்சல்ல இருப்பாரு, உளைச்சல்ல இருப்பாரு. இது யாரு? பர்ஃபெக்டான அந்த ஆண் ஹார்மோன்கள் சிறப்பா இருக்கவர்.
ஆ. இருக்கிறவருக்கு.
ஓகேவா? ஒருவேளை வடமேற்கு பாதிக்கப்பட்ட ஒரு ஆணும் லாக் ஆகியிருக்காருன்னா அவருடைய உடல்ல அந்த ஆண் ஹார்மோன் சரியா செயல்படாது.
அப்
அப்போ அவர் தனியா தன்னை வீட்டுல வந்து தாடி வளர்த்துக்கிட்டு, முடி வளர்த்துக்கிட்டு, ரூமை கதவை அடைச்சிக்கிட்டு, தன்னையே தன்னை வருத்திக்கிட்டு, நான் ஏன் பிறந்தேன், எதுக்கு பிறந்தேன், ஏன் அதாவது எனக்கு எதுவுமே சரியில்லைன்ற மனநிலையில உளைச்சலாகி இருக்கிறது ஆணுடைய தன்மை.
தன்னைத்தானே லாக் பண்ணி
அப்ப அவருக்கு ஆட்டோமேட்டிக்கலி என்ன ஆகும்னா, தன்னுடைய உடம்பை பராமரிக்க முடியாத நிலையில ஏற்பட்டு ஒரு மனநோயாளி மாதிரி மாற வேண்டிய சூழலை அது கொடுக்கும்.
ஆயிடுறாரு. குடுக்குறது.
இப்படி வடமேற்குன்னு சொன்னோம்னா நம்ம எடுத்துக்கிட்டே போலாம். இதுதான் அதனுடைய சிறப்பு. இப்ப புரிஞ்சுதா?
ஆ புரிஞ்சுது குருஜி.
இப்போ உங்களுக்கு நான் ஒவ்வொரு வீட்டுக்கும் என்ன ப்ரிடிக்ஷன் சொல்லியிருந்தேன் அப்படின்றத இப்போ நீங்க வந்து கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படின்னு நல்லாவே புரியுது. ஆ.
ஓகேவா?
ஆ குருஜி ஒரு சந்தேகம் குருஜி.
ஆ
இப்ப எல்லாருமே வந்து வாஸ்துல வந்து வடமேற்கு பகுதியில தான் படிக்கட்டு, அ கழிவுநீர் தொட்டி, கழிவறை இதெல்லாம் போகணும்னு சொல்றாங்க.
ம். ம். ம்.
அப்ப எ- வடமேற்கு பகுதியில தானே குருஜி எல்லாருமே போட்டிருக்காங்க.
ம்.
அப்ப அது சரிதானே குருஜி?
அதாவதுமா, வடமேற்கு பகுதியில தான் கழிவு நீர் அமைக்கணும். ஆனா விஷயம் என்னன்னா, வடமேற்குலயே ரெண்டு பகுதி இருக்கு.
ஆமா குருஜி.
அதாவது மேற்கு வடமேற்கு, வடக்கு வடமேற்குன்னு ஒண்ணு இருக்கு.
வடமேற்கு.
இந்த மேற்கு வடமேற்கு என்பது சந்திரனுடைய சுபத்துவ ஆளுமை.
ஓகே.
மேற்கு வடமேற்குன்னு நம்ம வந்து பள்ளத்தை எக்காரணத்தை முன்னிட்டும் ஏற்படுத்த கூடாது.
போடக்கூடாது. கூடாது.
வடக்கு வடமேற்குன்ற பகுதியில நம்ம என்ன பண்ணலாம்னா பள்ளம் ஏற்படுத்தலாம். அப்ப என்னன்னா, அந்த கழிவுநீர் தொட்டி, கழிவறை கரெக்டா வீடு, காம்பவுண்ட் இதை டச் பண்ணாம வடக்கு வடமேற்கு பகுதியில கரெக்டா அமைகிற பட்சத்தில் அது சுபத்துவ பலனை கொடுக்கும்.
குடுக்குது.
அந்த வடமேற்கு கழிவுநீர் தொட்டி இருக்கு தெரியுமா, அதை விட நான்கு மடங்கு பெரிய அளவுல வடகிழக்குல சம்பு இருக்கணும்.
ஆமா. இருக்கணும்.
சோ இந்த வடமேற்கு பள்ளத்தை சரி பண்ற பொறுப்பு யாருக்கிட்ட இருக்குன்னா, வடகிழக்குல நீங்க போடக்கூடிய சம்பு தான் இருக்கு.
வடகிழக்கு கிட்ட இருக்கு. இருக்கு.
ஏன்னா வீட்டோடைய முதன்மையான பள்ளம் வடகிழக்கு பள்ளமாக இருக்கணும்.
இருக்கணும்.
இரண்டாவது பள்ளம் தான் வடமேற்கா இருக்கணும்.
வடமேற்கு.
அதுக்கு அந்த வடமேற்குக்கு அப்புறம் தென்மேற்கு தென்கிழக்கு கூட பள்ளம் இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அந்த பள்ளத்தில் கூட எது முதன்மையான பள்ளம், எது இரண்டாவது பள்ளம், எது மூன்றாவது பள்ளம், எது நான்காவது பள்ளம் அப்படின்றதுல அந்த சுழற்சியில மாறுபடணும்.
பள்ளம் மூன்றாவது மாறுபடும்.
எல்லாத்தை விட வடகிழக்கு தான் முதன்மையான பள்ளமா இருந்தா உங்களுக்கு தென்மேற்குல பள்ளம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, தெற்குல பள்ளம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
பள்ளம். பிரச்சனை இல்லை.
நான் சொல்றது புரியுதுங்களா?
புரியுது குருஜி.
இப்ப உதாரணமா வந்து தெற்கு பார்த்த மனை உள்ள ஒரு வீடுன்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப நம்ம வீடை வந்து உயர்த்தி கட்டியிருப்போம், ரோடு வந்து பள்ளமா இருக்கும்.
கண்டிப்பா.
இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு தெற்குல ரோடு பள்ளமா இருக்கே, ஆஹ் அப்ப எனக்கு பிரச்சனை வரும் தானே அப்படின்னு தப்பா முடிவு பண்ணுவாங்க.
ம். பிரச்சனை இல்லை.
ஆனா நம்ம மனையில வடகிழக்கு பகுதியில ரோடு நாலடி தான் பள்ளம்னா நம்ம இங்க பத்தடி சம் போட்டிருப்போம்.
கண்டிப்பா குருஜி. ஆ.
அப்போ நம்ம மனையினுடைய தாக்கம் வந்து தென்மேற்கிலிருந்து வடகிழக்காக தான் செயல்படும்.
சுழற்சி ஆகுது. ம் ம்.
சோ அப்ப அந்த தெற்கு ரோடால என்ன கிடையாது, நமக்கு எந்த பாதிப்பும் கிடையாது.
நமக்கு இல்லை.
இப்ப தெற்குல ஒரு சோக் பீட் போட்டிருப்பாங்க. இப்ப மனையிலிருந்து வீட்டை கொஞ்சம் நாலடி உயர்த்தி கட்டிட்டு தெற்கு மேற்கெல்லாம் சுற்றளவுல வந்து பள்ளமா தான் இருக்கும்.
ம் ம்.
படியில இறங்குற மாதிரி தெற்குல இறங்குவாங்க.
ஆமா.
ஐயோ இப்ப தெற்கு பள்ளமா இருக்கே, மேற்கு பள்ளமா இருக்கேன்னு இந்த தென்மேற்குல மட்டும் தனியா என்ன பண்ணுவாங்கன்னா மண்ணை போட்டு ஹைட் பண்ணி வைப்பாங்க.
பள்ளமாயிடுச்சு. ஹைட் பண்ணி
அதுவும் தவறு. அப்ப என்னன்னா மனை அப்படின்றது சரிசமமா தான் இருக்கணும்.
இருக்கணும்.
வீடு அப்படின்றத நம்ம அதுல இருந்து மூணு அடி உயர்த்தினாலும் நாலு அடி உயர்த்தினாலும் அது ஓகே தான், அதுல எந்த தப்பும் இல்லை. ஆனால் நம்ம வீட்டுல பூமியில தோண்டி இருக்கக்கூடிய பள்ளம் அப்படின்றது எப்படி இருக்கணும்னா நமக்கு வடகிழக்குல தான் முதன்மையா இருக்கணும். அது இருக்கிற பட்சத்தில் தெற்குல எவ்வளவு பள்ளம் இருந்தாலும் பரவாயில்ல, மேற்குல எவ்வளவு பள்ளமா இருந்தாலும் பரவாயில்லை.
மேற்குல எவ்வளவு பள்ளம் இருந்தாலும் பரவாயில்ல. பரவாயில்ல.
அப்போ முதன்மையான பள்ளம் என்பது வடகிழக்கு. ஏன்னா எல்லா பொறுப்பும் உயிரோட்டமும் எதுல இருக்குன்னா இங்கதான் இருக்கு.
வடகிழக்குல இருக்கு. வடகிழக்குல இருக்கு.
சோ அந்த வடகிழக்கை சரி பண்ணிட்டாலே கன்ஃபார்ம் அதுல கிளியர்.
இப்ப குருஜி நம்ம வடகிழக்குல போர் போடுறோம்ல குருஜி, அப்ப அந்த பள்ளம் நம்ம எடுத்துக்க கூடாதா?
ம் அதாவதுமா பொதுவா இந்த தேங்கிய நீர் அப்படின்றதுக்கு ஒரு பலன், ஊற்று நீருக்கு ஒரு பலன்.
ஓகே. ஒரு பள்ளம்.
இப்ப தேங்கிய நீர்ல நல்ல பாக்டீரியா இருக்குமா, ஊற்று நீர்ல நல்ல பாக்டீரியா இருக்குமா?
ஊற்று நீர் இருக்கும்.
ஊற்று நீர்ல தான் என்ன இருக்கும்? நல்ல பாக்டீரியா இருக்கும்.
நல்ல பாக்டீரியா
இப்ப நம்ம முன்னோர்கள் ஆற்றங்கரை, குளத்தங்கரை, அருவி இது எல்லாமே பரிகாரம் செய்யக்கூடிய இடங்களாக தேர்ந்தெடுத்தார்கள்.
இடங்கள்
பரிகாரம் யாரு செய்வாங்க? சந்திர பலம் குன்றியவர்களுக்கு.
குறை ஆ
அப்போ சந்திர பலம் நல்லா இருக்கிறதுக்கு தான் பரிகாரம் செய்யும் போது போய் ஆற்றுல எல்லாத்தையும் மூழ்கிட்டு உன்னுடைய ஆடைகள் எல்லாம் அவிழ்த்து விட்டுட்டு தலை மூழ்கிட்டு வா அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆ கண்டிப்பா
இப்போ ஒரு குளத்து நீர்ல, ஒரு கிணற்று நீர்ல குளிக்கும் பொழுது நம்மளுடைய உடல் இயற்கையை புத்துணர்ச்சி அடையும். இப்ப உதாரணமா மனோபலம் குன்றியவர்கள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு கிணத்தடியில உட்கார வச்சு தண்ணீர் ஊற்றி குளிப்பாட்டி அவங்க மனநிலையை என்ன பண்ணிருக்காங்க?
கிடைக்கிறது. சரி பண்ணியிருக்காங்க.
சரி பண்ணிருக்காங்க. இப்ப அதை சரி பண்ணது வந்து தொட்டில தேங்கிய நீரா, ஊற்று நீரா?
ஊற்று நீர்,
ஊற்று நீர். அப்ப என்னன்னா, இப்ப நம்ம சம்புன்ற பேர்ல நம்ம வச்சிருக்கிற நீர் பேரு தேக்கிய நீர்.
தேக்கிய நீர்
இது முழு சந்திர பலமாக அது வராது.
வராது.
ஆனால் ஒரு காலகட்டத்தில் நம்மளுடைய பிரணவ வாஸ்துவில் நம்ம அறிவுறுத்துறது, இடம் இருக்கிற பட்சத்தில் கிணறு அமைத்துக் கொள்ளுங்கள்.
கண்டிப்பா.
எந்த அளவுக்கு கிணறு இருந்து அது ஊற்று நீராக வருகிறதோ அந்த அளவுக்கு உங்க வீட்டுல என்ன இருக்கு? சந்திரன் சுரந்து கொண்டே இருப்பார்.
சந்திரபலம் ம்
அப்ப அந்த நீரை நேரடியா பயன்படுத்திய நம் முன்னோர்கள் நூத்தி இருபது வருஷம் வரை வாழ்ந்தாங்களா?
நல்லா வாழ்ந்தார்கள்.
இன்னைக்கு நாம மாடர்னா வளர்ந்து சம்ப் அப்படின்ற பேர்ல உண்மையை சொல்லணும்னா ஒரு நாள் தேக்கி வச்ச நீரை அடுத்த நாள் என்ன பண்ணக்கூடாது?
பயன்படுத்தக்கூடாது.
பயன்படுத்தக்கூடாது என்பதுதான் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
சா சொல்லு
இன்னைக்கு நடைமுறையில போர் அப்படின்ற அந்த ஆழ்துளை கிணறு வரும் பொழுது அந்த இடத்துல அது என்ன ஆகுதுன்னா, கிணற்றுக்கு இணையான பலன் அங்கு கொடுக்கல.
கொடுக்கல.
அதை நம்ம என்ன பண்றோம்னா தேக்கி வைக்கிற சம்பா போட்டுக்கிறோம்.
சம்
சோ அதெல்லாம் அங்க பிரச்சனையாகுது. அப்ப என்னன்னா, நம்ம இழந்த கலாச்சாரத்தை மீட்டு கொண்டு வரணும். இப்ப கோவிலுக்கு போறோம், மனோபலம் வருதா?
வருது குருஜி.
எப்படி வருது அப்படின்னா, இன்னைக்கும் நீங்க சிவாலயத்தை நம்ம ஆகம விதிப்படி கட்டி நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா?
பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோம். ஆமாம் குரு.
இன்னைக்கும் வந்து ராஜகோபுரத்துல சூரியர், சந்திரர், ஒரு மானிட உடலினுடைய அந்த தேகம்தான் ஆலயமா என்ன பண்ணப்படுதுன்னா வர்ணிக்கப்பட்டிருக்கிறதுன்னு சான்றுகள் நிறைய இருக்கிறது.
சந்திரன் வருது இருக்கு குருஜி.
பஞ்சபூதம் ஒடுங்கி இருக்கிற இடமும் அதுதான் சொல்லுது.
சொல்றாங்க.
நீங்க என்னைக்கு நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், சண்டிகேஸ்வரர் சன்னதி கரெக்டா அந்த வட கிழக்கு பகுதியில ஒரு கிணறு இருக்கும்.
கிணறு கண்டிப்பா
அந்த நீரை எடுத்துதான் இறைவனுக்கு அபிஷேகம் செய்யப்படுது.
அபிஷேகம் பண்றாங்க. ஆமா குருஜி.
இன்னைக்கு திருச்சியில ஸ்ரீரங்கம், இன்னைக்கு காவேரியில தண்ணி இருக்கோ இல்லையோ எடுத்து பண்றாங்களா?
ஆமா. வடகிழக்கு மூலை கண்டிப்பா குருஜி.
அங்க இருக்கிற இறைவன் எல்லாருக்குமே எடுத்து பண்றாங்களா?
கண்டிப்பா
ஒரு ஆலய குளம் இருக்குன்னா அந்த குளத்து நீரை எடுத்துதான் என்ன பண்றாங்க?
இறைவனுக்கு அபிஷேகம் செய்றாங்க.
இறைவனுக்கு அபிஷேகம் பண்றாங்க. அப்போ ஏன் அவங்களால ஒரு தண்ணியை தேக்கி வச்சு அது பண்ண முடியாதா?
கண்டிப்பா. ஆமா குரு.
அப்போ நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த சுரக்கும் தன்மையில் தான் பூரணச்சந்திரன் இருக்கிறார், தேக்கி வைக்கிற தன்மையில நீச்ச சந்திரன் இருக்கிறார்.
சுரக்கும் நீச்ச சந்திரன்,
அதனாலதான் செப்டிக் டேங்கு நீச்ச சந்திரன், கிணறு உச்ச சந்திரன்.
சந்திரன் உச்ச சந்திரன்,
ஓகேவா? சோ இப்ப ரெண்டும் தண்ணி தான், ஆனா தேங்கி இருந்தா அதனுடைய தன்மை நாற்றத்தோடு குறையுது.
நீச்ச சந்திரன் மாறுபடும்.
ஆனா சுரந்த நீர் என்னைக்குமே நாற்றம் வீசாது.
குறை வீசாது.
அப்போ இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். சோ இதை தான் நம்ம ரெஃபர் பண்றோம். ஆனா இந்த கலியுகத்துல மூணு சென்ட் ரெண்டு சென்ட் இது மாதிரி வீடு கட்டுறதுனால இன்னைக்கு கிணறுன்ற கலாச்சாரத்தை நம்ம என்ன பண்ணிட்டோம்?
மறந்துட்டோம்.
மறந்து விட்டோம். கிணற்றில் குளித்த குழந்தை மனோபலம் உள்ளதாக இருந்தது. ஒருவேளை அந்த கிணறு ஒரு வீட்டுல எல்லாம் தப்பா போட்டிருக்காங்கன்ற பட்சத்தில் அதே கிணற்றில் தற்கொலையும் நடந்தது.
நடக்கு.
ஏன்னா பாழும் கிணறுன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ஆமாம் குருஜி.
பாழும் கிணத்துல நான் விழுந்துடுறேன்.
விழுந்தார்.
எந்த கிணத்துல ஊற்று சுரக்கலையோ அது நீச்ச சந்திரன்.
நீச்ச சந்திரன்.
எந்த கிணற்ற குப்பையாக்குறோமோ அங்க நீச்ச சந்திரன். அதனாலதான் சொன்னாங்க, கொரோனான்னு ஒண்ணு வந்தது, நம்ம சந்திரனை உலகத்துல நிறைய பாதிக்க அடைய வச்சோம்.
வச்சு. ஆமாம் குருஜி.
அந்த சந்திரன் உறுப்பான நுரையீரலை பிரபஞ்சம் பாதிக்க வச்சுது.
பாதிக்கப்பட்டது. வச்சு.
அப்போ ஊரடங்குன்னு ஒண்ணு நடந்தது. ஆறு, குளம், கடல் எல்லாமே பாதுகாக்கப்பட்டதா, தன்னை புதுப்பிச்சுக்கிட்டதா, நம்ம ஃபுல்லா ரிலீவ் ஆனோமா?
குளம், ஏரி. பாதுகாப்பு. ஆமாம். ஆமாம் குருஜி.
அவ்வளவுதான் விஷயம். அப்போ இயற்கையை இயற்கையா நம்ம மதிச்சோம்னா அது நமக்கு நல்லது பண்ணும். இயற்கையை நம்ம வளர்ச்சிக்காக அழிச்சோம்னா அதுல நம்ம ஆயுளும் சேர்ந்து அழிய வேண்டியதுதான். அதனால அறிவியல் வளர்ந்திருக்கிறது, நம் ஆயுளும் குறைந்து கொண்டிருக்கிறது. அதை நம்ம பிரணவ வாஸ்து திரும்ப என்ன பண்ணுது, அடிப்படையை சொல்லி புரிய வச்சிட்டு இருக்கிறது. அதுதான் நம்ம இந்த வாஸ்து விசிட்ல பார்த்துட்டு இருக்கோம்.
பார்த்துட்டு.
அப்போ நம்மளுடைய ரூல்ஸ் வந்து இப்ப எப்படி நாங்க ஆர்கானிக்கான ஃபுட்டு சாப்பிடுங்கன்னும் போது இந்த காலத்துல இருக்கவங்களுக்கு கடினமா இருக்கும் இல்லையா, அது போல பிரணவ வாஸ்து ரூல் எப்படி இருக்கும், கொஞ்சம் கடினமா தான் இருக்கும்.
கண்டிப்பா குருஜி. கடினமாக தான் இருக்கும்.
ஆனா செயல்படுத்திக்கிட்டா அதுல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்ன ரிசல்ட் தான்.
ரிசல்ட்டு.
இப்போ வந்து குருஜி நீங்கள் வந்து உச்ச சந்திரன் எப்படி செயல்படுது, நீச்ச சந்திரன் எப்படி செயல்படுதுன்னு சொன்னீங்க, நல்லா புரிஞ்சுது.
ம் ம் ம்
அதோட சேர்த்து உளவியல் ஜோதிடத்தை வந்து நீங்கள் கொரோனா மூலம் வந்து எப்படி மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லியிருக்கீங்க.
ம் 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 ஓகேம்மா, நன்றி.
நான் மிகவும் பயனுள்ள தகவலாக இருக்குது குருஜி.
நம்ம அடுத்து வந்து வேற ஒரு பயணத்துல அடுத்த வாஸ்து விசிட் போயிருக்கோம். எப்படி பார்த்தாலும் எத்தனை வீடு பார்த்தாலும் வடமேற்கு வடமேற்கு தான், சரியா?
பாதிப்பு தான்.
ஆனா அதுல ஒவ்வொன்றும் புதிய புதிய அனுபவங்கள். அதனால பிரணவ வாஸ்து இன்னும் நம்ம நல்லா முன்னெடுத்து செல்லணும். இப்ப அடுத்த வீடை நம்ம தொடர்ந்து போய் பார்க்கலாம். ஓகேவா?
ஓகே குருஜி.
ஓகேம்மா,
ரொம்ப நன்றி குருஜி.
நன்றி குருஜி.
நல்லதுமா, நல்லது,
வாஸ்து வந்து எங்களுக்கு கற்பித்ததோட நீங்க வாஸ்து விசிட் எங்களை கூட்டிட்டு போய் இன்னும் அந்த அனுபவம் வந்து ரொம்ப ஒரு சிறப்பான அனுபவமா இருந்துச்சு. இந்த அனுபவத்திற்கு ரொம்ப ரொம்ப நன்றி குருஜி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.